Welcome to Manthira Alayam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, வெற்றி தரும் ஸ்ரீ பைரவர் நூற்றி எட்டு போற்றி பற்றி இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். சிவபெருமானின் அறுபத்தி நான்கு வடிவங்களில் காலபைரவர் வடிவமும் ஒன்று. காலபைரவர் எதிரிகளுக்கு அச்சதை தருபவர். தன்னை சரணடைந்த பக்தர்களை சகல ஆபத்துகளிலிருந்தும் பாதுகாத்து அவர்களுக்கு அனைத்து நலன்களையும் அருளக்கூடியவர். படைப்பு தொழில் புரிவதால் தானே மும்மூர்த்திகளிலும் உயர்ந்தவர் என்று பிரம்மதேவர் கர்வம் கொண்டபோது பிரம்மதேவரின் கர்வத்தை அடக்க சிவபெருமானின் அம்சமாக தோன்றிய காலபைரவர் பிரம்மதேவரின் ஒரு தலையை கொய்தார். கர்வம் யாருக்கும் இருக்கக்கூடாது என்பதற்காக சிவபெருமான் நிகழ்த்திய லீலை இது. காசி நகரின் காவல் தெய்வமாக விளங்குபவர் காலபைரவர். சிவாலயங்களில் வடகிழக்கு மூலையில் சந்நிதி கொண்டிருக்கும் காலபைரவர் வறுமை நிலை ஏற்படாமல் நம்மை பாதுகாக்கக்கூடியவர். பைரவருக்கு அஷ்டமி பூஜை மிகவும் விசேஷமானது. குறிப்பாக காலபைரவரிடம் தினம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அனைத்து சிவாலயங்களிலும் காலபைரவாஷ்டமி வெகு விமர்சனையாக கொண்டாடப்படும். குறிப்பாக காசி பைரவர் ஆலயம், இலுப்பைக்குடி சொர்ணாகர்ண பைரவர் ஆலயம், சீர்காழி சட்டநாதர் ஆலயம், வாஞ்சியத்தில் யோக பைரவர் சந்நிதி, புதுவை இடையார் பாளையம் சொர்ணாகர்ஷண பைரவர் ஆலயம் ஆகிய இடங்களில் பைரவருக்கான ஸ்ரீ ருத்ர ஹோமம், ஸ்ரீ பைரவர் ஹோமம் போன்றவை நடைபெறும். காலபைரவர் அவதரித்த கால பைரவாஷ்டமி நாளில் சிறப்பு பூஜைகளில் கலந்து கொண்டால் எல்லாவித கஷ்டங்களும் நீங்கி சகல சௌபாக்கியங்களும் பெறுவார்கள் என்பது நம்பிக்கை. ஆணவத்தை அழிக்க சிவபெருமான் ஸ்ரீ கால பைரவராக அவதரித்த நாளே கால பைரவாஷ்டமி எனப்படுகிறது. ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை அஷ்டமி நாளில் பைரவரை வழிபடுவது சிறப்பானதாக. அந்த நாளில் திருமகளின் எட்டு வடிவங்களும் பைரவரை வணங்குவதாக ஐதீகம். போற்றி. ஓம் பைரவனே போற்றி. ஓம் பயநாசகனே போற்றி. ஓம் அஷ்டரூபனே போற்றி. ஓம் அஷ்டமி தோன்றலே போற்றி. ஓம் அயன்குருவே போற்றி. ஓம் அறக்காவலனே போற்றி. ஓம் அகந்தை அழிப்பவனே போற்றி. ஓம் அடங்காரின் அழிவே போற்றி. ஓம் அற்புதனே போற்றி. ஓம் அதிதாங்க ப பைரவனே போற்றி, ஓம் ஆனந்த பைரவனே போற்றி, ஓம் ஆலயங்களாவனே போற்றி, ஓம் இன்னல் பொடிப்பவனே போற்றி, ஓம் இடுகாட்டில் இருப்பவனே போற்றி, ஓம் உக்கிர பைரவனே போற்றி, ஓம் உடுக்கை ஏந்தியவனே போற்றி, ஓம் உதிரம் குடித்தவனே போற்றி, ஓம் உன்மத்த பைரவனே போற்றி, ஓம் உறங்கையில் காப்பவனே போற்றி, ஓம் ஊழ்வினை தீர்ப்பவனே போற்றி, ஓம் எல்லை தேவனே போற்றி, ஓம் எளிதில் இறங்குபவனே போற்றி, ஓம் கபாலதாரியே போற்றி, ஓம் கங்காள மூர்த்தியே போற்றி, ஓம் கர்வ பங்கனே போற்றி, ஓம் கல்பாந்த பைரவனே போற்றி, ஓம் கதாயுதனே போற்றி, ஓம் கனல் வீசும் கண்ணனே போற்றி, ஓம் கருமேக நிறனே போற்றி, ஓம் கட்வாங்க தாரியே போற்றி, ஓம் கலவை குலைப்போனே போற்றி, ஓம் கருணாமூர்த்தியே போற்றி, ஓம் காலபைரவனே போற்றி, ஓம் கபாலிர் தேவனே போற்றி, ஓம் கார்த்திகையில் பிறந்தவனே போற்றி, ஓம் கலாஷ்டமி நாதனே போற்றி, ஓம் காசிநாதனே போற்றி, ஓம் காவல் தெய்வமே போற்றி, ஓம் குரோத பைரவனே போற்றி, ஓம் கொன்றை பிரியனே போற்றி, ஓம் சண்டை பைரவனே போற்றி, ஓம் சட்டைநாதனே போற்றி, ஓம் சம்ஹார பைரவனே போற்றி, ஓம் சங்கடம் தீர்ப்பவனே போற்றி, ஓம் சிவத்தோன்றலே போற்றி, ஓம் சிவாலயத்து இருப்பவனே போற்றி, ஓம் சிஷயங்கனே போற்றி, ஓம் சீர்காழித்தேவனே போற்றி, ஓம் சுடர்சடையனே போற்றி, ஓம் சுதந்திர பைரவனே போற்றி. அதிலும் அவர் அவதரித்த கால பைரவாஷ்டமி நாளில் அவரை வணங்குவது, சிறப்பு பூஜைகள், யாகங்களில் கலந்து கொள்வது என்பது சகலவித தெய்வங்களையும் அள்ளித்தரும் சொர்ண கமல ரேக அமைந்திருக்கும் சொர்ணாகர்ண பைரவ மூர்த்தியை வணங்குவதற்கு இன்னும் சிறப்பானது. ஸ்ரீ பகவத் பாதால் ஆதிசங்கரால் தோற்றுவிக்கப்பட்ட இந்த பைரவ வழிபாடு தொன்மையான பிணி தீர்க்கும் வழிபாடு. ராகுகேதுவை முப் முப்புரி லூகாக அணிந்திருக்கும் பைரவமூர்த்தி மழு பாசம் சூலம் தண்டம் ஏந்தி காண்பவரை மெய்சிலிர்க்கச் செய்யும் வடிவம் கொண்டவர். நம்பினோருக்கும் சார்ந்த வடிவமானவர். பன்னெண்டு ராசிகளும் இருபத்தேழு நட்சத்திரங்களும் அவருள் அடக்கம் என்பதால் இவரை வணங்கினால் உயர்வான வாழ்வினை பெறலாம். இருபத்தோரு அஷ்டமி நாளில் பைரவரை வணங்கிய எவரும் வாழ்வில் துன்பத்தை அடைவதே இல்லை என்பது ஐதீகம். காலத்தின் கடவுளான காலபைரவர் தலைவிதியை மாற்றக்கூடிய ஆற்றல் கொண்டவர். எனவே துன்பப்படும் எல்லா மக்களும் கால பைரவாஷ்டமி நாளில் பைரவருக்கு வில்வம் அல்லது செவ்வரளி மாலை சூட்டி நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி விபூதி அபிஷேகம் செய்து வழிபட்டால் எல்லா வளங்களும் பெறலாம்.
தேங்காயில் மூன்று கண்கள் இருக்கும் தேங்காய் மூடியில் ஐந்து எண்ணெய்களை ஊற்றி விளக்கிடுவதும் விசேஷம். நெய் தீபம், மிளகுத்திரி தீபம் சில ஆலயங்களில் சிறப்பாக ஏற்றப்படுகிறது. பைரவருக்கு சந்தனக்காப்பு, வடமாலை சாத்துவதும் உண்டு. பைரவ லட்சான, ஸ்ரீ ருத்ரயாகம், ஸ்ரீ பைரவ ஹோமம் போன்றவற்றில் கலந்து கொள்வது மிகவும் விசேஷம். எட்டு விதமான மலர்களால் அர்ச்சரித்து ஓம் சிவ அம்சனே போற்றி, ஓம் சுவேச்சா பைரவனே போற்றி, ஓம் சூலாதரியே போற்றி, ஓம் சூழ்வினை அறுப்பவனே போற்றி, ஓம் செம்மேனியனே போற்றி, ஓம் க்ஷேத்திர பாலனே போற்றி, ஓம் தட்சனை அழித்தவனே போற்றி, ஓம் தலங்களின் காவலனே போற்றி, ஓம் தீது அழிப்பவனே போற்றி, ஓம் துர்ச்சொற்பன நாசகனே போற்றி, ஓம் தெற்கு நோக்கனே போற்றி, ஓம் தைரியமளிப்பவனே போற்றி, ஓம் நவரச ரூபனே போற்றி, ஓம் நரசிம்ம சாந்தனே போற்றி, ஓம் நள்ளிரவு நாயகனே போற்றி, ஓம் நரகம் நீக்குபவனே போற்றி, ஓம் நாய் வாகனனே போற்றி, ஓம் நாயடியுள்ளவனே போற்றி, ஓம் நிமலனே போற்றி, ஓம் நிர்வாணனே போற்றி, ஓம் நிறைவளிப்பவனே போற்றி, ஓம் நின்றருளுவேனே போற்றி, ஓம் பயங்கர ஆயுதனே போற்றி, ஓம் பகையளிப்பவனே போற்றி, ஓம் பரசு ஏந்தியவனே போற்றி, ஓம் பலிபீடத்து உடையோனே போற்றி, ஓம் பாபம் தீர்ப்பவனே போற்றி, ஓம் பால பைரவனே போற்றி, ஓம் பாம்பணிந்த தெய்வமே போற்றி, ஓம் பிரளயங்காலனே போற்றி, ஓம் பிரம்ம சிரசேசனே போற்றி, ஓம் பூஷண பைரவனே போற்றி, ஓம் பூதங்களின் நாதனே போற்றி, ஓம் பெரியவனே போற்றி, ஓம் பைராக்கியர் நாதனே போற்றி. கடுமையான கிரகதோஷம் உள்ளவர்கள் கால பைரவரை வழிபடுங்கள் என சொல்வது வழக்கம். யாராலும் தீர்க்க முடியாத பிரச்சனைகளை கால பைரவரால் தீர்க்க முடியும். இருவருக்குள்ளே பன்னிரண்டு ராசிகளும் அடங்கி இருப்பதால் தான் இவருக்குள் காலபைரவர் என்று பெயர். இவருடைய ஒவ்வொரு அங்கமும் ஒவ்வொரு ராசியாக உள்ளது. மேசம் தலை, ரிஷபம் வாய், மிதுனம் கைகள், கடகம் மார்பு, சிம்மம் வயிறு, கன்னி இடுப்பு, துலாம் பின்பக்க பிட்டம், விருச்சகம் பிறப்புறுப்பு, தனுசு தொடை, மகரம் முழந்தாள், கும்பம் கால்களின் கீழ்ப்பகுதி, மீனம் பாதத்தின் அடிப்பகுதி. இவருடைய வாகனம் நாய். இவர் காசியில் காவல் பணியில் இருப்பவர். எனவே காவல் பணியில் இருக்கும் நாயை வாகனமாக கொண்டு உள்ளார். இந்த நாய்க்கு சாரமேயன் என்ற பெயர். காவல்துறையில் வேலை கிடைக்க வேண்டும் என்றால் காலபைரவரை வணங்கினால் அவர்களுக்கு நினைத்தது நிறைவேறும். இவர் சிவபெருமானின் அம்சம். இந்த பிரபஞ்சத்தையே ஆட்டி வைக்கும் அளவற்ற சக்தி கொண்டவர் சிவபெருமான். அந்த சிவபெருமானின் சக்தியின் கோடியில் ஒரு பங்கால் உருவானவர். இவரை வணங்குவோருக்கு இவரால் அடையக்கூடிய நன்மைகள் ஏராளம்.
சிவபெருமான் அசுரர்களை அழிக்க அடக்க அசுரர்களை எதிர்த்து போரிடும்போது ஏற்ற உருவமே பைரவ கோலம். இவர் எதிரிகளை அடக்க ஆயுதம் எடுக்க வேண்டியதில்லை, ஒரே ஒரு சத்தம் போட்டால் போதும். ஜாதகத்தில் ஏழரை சனி, அஷ்டமி சனி போன்ற கொடுமையான பலன்கள் நடக்கும்போது அவரவர் வயதுக்கு தகுந்த மாதிரி மிளகு எண்ணெய் எடுத்துக்கொண்டு அதை ஒரு சிவப்பு துணியில் நூலில் கட்டி ஒரு பெரிய மண் அகல்விளக்கில் நிறைய நல்லெண்ணெய் விடுத்து காலபைரவருக்கு மிளகு தீபம் சனிக்கிழமை சனிக்கிழமை ஏற்றி வர சனியால் ஏற்பட்ட தொல்லைகள் கஷ்டங்கள் விலகும். மேலும் காலபைரவருக்கு சிவப்பு கலரில் பட்டெடுத்து சாற்றலாம். சிகப்பு கலரில் மாலை, செவ்வரளி, செந்தாமரை, சிவப்பு ரோஜாப்பூ மாலை அணிவித்து வணங்கி வர ஏழரை சனி, அஷ்டமி சனியால் ஏற்பட்ட பாதிப்புகள் குறையும். ஓம் மல நாசகனே போற்றி, ஓம் மகோரதரனே போற்றி, ஓம் மகா பைரவனே போற்றி, ஓம் மலையாய் உயர்த்தவனே போற்றி, ஓம் மகா குண்டலனே போற்றி, ஓம் மார்த்தாண்ட பைரவனே போற்றி, ஓம் முக்கண்ணனே போற்றி, ஓம் முக்தி அருள்வோனே போற்றி, ஓம் முனீஸ்வரனே போற்றி, ஓம் மூலமூர்த்தியே போற்றி, ஓம் யமவாதனை நீக்குபவனே போற்றி, ஓம் யாவர்க்கும் எளியவனே போற்றி, ஓம் ருத்ரனே போற்றி, ஓம் ருத்ராட்சதாரியே போற்றி, ஓம் வடுக பைரவனே போற்றி, ஓம் வடுகூர் நாதனே போற்றி, ஓம் வடகிழக்கு அருள்வேனே போற்றி, ஓம் வடமாலை பிரியனே போற்றி, ஓம் வாரணாசி வேந்தனே போற்றி, ஓம் வாமனர்க்கு அருளியவனே போற்றி, ஓம் விரும்பியதை அருள்வோனே போற்றி, ஓம் விபீஷண பைரவனே போற்றி, ஓம் வீழாமல் காப்பவனே போற்றி போற்றி. ஓம் பைரவா போற்றி. ஸ்ரீ காலபைரவர் திருவடிகளே போற்றி. வேணும் வைரவ மூர்த்தி துணை. பைரவரின் காயத்ரி. ஓம் கால காலாய வித்மகே காலதீத்தாய தீமகி தன்னோ கால பைரவ பிரசோதயாத் என்ற காயத்ரி மந்திரத்தை நூற்றி எட்டு முறை ஜெபித்து வ வழிபட்டால் தீராத பிணிகளும் தீரும், கிடைக்காத செல்வங்களும் கிடைக்கும். எனவே கால பைரவாஷ்டமி தினத்தில் அருகிலுள்ள சிவாலயத்துக்கு சென்று பைரவரை வழிபடுவோம். அதன் பயனாக எதிரிகளின் தொல்லை, வறுமை, பிணி போன்ற பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி லட்சுமி கடாட்சத்துடன் சகல செல்வங்களும் பெற்று சிறப்புற வாழலாம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். என்றும் அன்புடன் நன்றி, வணக்கம்.